வாஸ்து பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ ரசோதயாத். இந்த வீடியோவில் வாஸ்து சாஸ்திரம் என்ற அறிவியல் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். வாஸ்து சாஸ்திரம் என்பது இயற்கை, கிரகங்கள் மற்றும் பிற ஆற்றல்களின் 5 சக்திகளை சமநிலைப்படுத்தும் ஒரு இந்திய வாஸ்து அறிவியல் ஆகும். கலை, வானியல், ஜோதிடம் ஆகிய மூன்றும் இணைந்து மிகவும் பயனுள்ள வாழ்க்கை வாழுமிடங்களை உருவாக்க இந்த வாஸ்து சாஸ்திரம் உதவுகிறது. இது அங்கு வசிப்பவர்களின் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை அதிகப்படுத்த உதவுகிறது. உங்கள் வீடு அல்லது சுற்றுப்புறத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் செழுமைக்கும் வீட்டிற்கு வாஸ்து பார்ப்பது அவசியம். வாஸ்து என்ற சொல்லுக்கு வீடு, வாழும் இடம் என்று பொருள். பிரபஞ்சத்தில் உள்ள நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கவும் எதிர்மறை ஆற்றலை அகற்றவும் வாஸ்து உதவுகிறது. முதலாவது, வீட்டில் உள்ள பழைய சாமான்களை உடனுக்குடன் அப்புறப்படுத்துவது நல்லது. வீட்டின் வாசல் உச்சப்பகுதியில் இருக்க வேண்டும். தெற்கு வாசல் உள்ள வீட்டுக்கு கிழக்கு ஒட்டி வாசல் அமைப்பது சிறந்தது. கிழக்கு வாசல் வீட்டுக்கு வடக்கு ஒட்டி வாசல் அமைக்க வேண்டும். வீட்டின் வடகிழக்கில் மரம் செடி இல்லாமல் மற்றும் வெட்டுப்படாமல் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த இடத்தில் கார் ஷெட்டோ போர்டிகோ அமைப்பது தவறான ஒன்று. வடகிழக்கு வெயிட் இல்லாமல் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். வடகிழக்கு மூலை அதிக சக்தி வாய்ந்த மூல பகுதியாகும். வீட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் ஜன்னல்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். அவை 24 மணி நேரம் திறந்தே இருக்க வேண்டும். வடக்கு கிழக்கில் உள்ள ரோடு மற்றும் வடகிழக்கு தெருக்குத்து இவை மிகவும் நல்லது. வீடு மனை வாங்குவோர் பலர் வடக்கு கிழக்கு மனையே வாங்க விரும்புகின்றனர். அந்த மனைகளுக்கும் விலை அதிகம். கிழக்கு திசையும் வடக்கும் பொது சுவர் எதுவுமே வரக்கூடாது. இதற்கு பரிகாரமே கிடையாது. வடக்கு மற்றும் கிழக்கில் கோயில் கோபுரம் இருக்கும் இடங்களை நம்ம தவிர்க்கணும். போர்வெல் எப்பவுமே வடகிழக்கில் தான் வரணும். வீட்டினுடைய காம்பவுண்டும் வீடுமே எப்பவுமே சதுரமாகவும் கிழக்கில் மற்றும் வடக்கில் அதிக காலியிடம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வடகிழக்கும் தென்மேற்கும் எப்போவுமே சுத்தமாக இருக்கணும்.
நம்ம வீட்டில் இருக்கிற வேண்டாத பொருட்களை அகற்றுவதும் வீட்டை சுத்தமாக வைப்பதுமே நல்ல ஒரு வாஸ்து ஆகும். திருமண தடை மற்றும் பல பிரச்சனைகளுக்கு வீட்டை ஆல்டர் செய்ய முடியாதவர்கள் வீட்டில் உள்ள பொருட்களை இடமாற்றி வைப்பது, வீட்டிற்கு ஒயிட் வாஷ் செய்வதும் நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டிற்கு 4 பக்கமும் காம்பவுண்டு சுவர் அவசியம். கிழக்கிலும் வடக்கிலும் நிறைய ஜன்னல்கள் இருக்கணும். பழைய பேப்பரை சேர்க்கக்கூடாது. வாஸ்துவால் கிடைக்கும் மிகப்பெரிய பலன், அதாவது லா ஆஃப் ஏவியேஷன் தியரி மூலம் சேஞ்ச் ஆஃப் அட்டிடியூட் இருந்தால் சேஞ்ச் ஆஃப் தாட் வரும். ஒரே காம்பவுண்டில் 2 வீடுகள் இருந்தால் இரண்டும் ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கணும். தினமும் 200 முறையாவது நன்றின்ற வார்த்தை கூறி வர நல்லது நடக்கும். வீட்டிற்கு தெற்கு மேற்கில் பள்ளங்கள் இருக்கக்கூடாது. வாஸ்து குறையுள்ள வீட்டை சரி செய்தால்தான் வேறு ஒரு நல்ல வாஸ்து நல்ல வீடு அமையும். உங்கள் வீடு சதுரமாகவும் அல்லது செவ்வகத்திலும் இருக்கணும். அதில் சிறிய குறைபாடு இருந்தால் பரவாயில்லை. வருடத்துக்கு ஒரு முறையாவது வீட்டிற்கு ஒயிட் வாஷ் செய்வது, மஞ்சள் கலர் வண்ணம் அடிப்பதும் வீட்டுக்கு ரொம்ப நல்லது. வடகிழக்கில் வீட்டுக்கு முன்பக்கத்தில் பள்ளம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. வடகிழக்கில் பெரிய ஜன்னல்கள் வச்சிங்கன்னா சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கிழக்கும் வடக்கும் பொது சுவர் வரக்கூடாது. இதற்கு பரிகாரம் கிடையாது. வடக்கு மற்றும் கிழக்கில் கோயில் கோபுரம் இருக்கும் இடங்களை நம்ம தவிர்க்கணும். போர்வெல் வடகிழக்கில் வர வேண்டும். வாஸ்துவின் அடிப்படை விதிகள் என்னன்னு பார்த்தோம்னா, தென்மேற்கு உயரமாகவும் வடகிழக்கு தாழ்ந்தும், அதாவது பள்ளமாகவும் இருக்கணும். வீட்டிற்கு உச்சத்தில் வாசல் இருக்க வேண்டும். தெருக்குத்து பார்ப்பது முக்கியம். மாடிப்படியின் படிக்கட்டு தெற்கு நடுப்பகுதியில் அமைக்க வேண்டும். வடகிழக்கு மூலை பாதிச்சுன்னா குழந்தை தடை, உடல் பிரச்சனை, சுபகாரிய தடை, நிம்மதி இல்லாத நிலை இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதிகாலை 6 மணிக்கு இளஞ்சூரியனை இளம் வெயிலில் வணங்கி நல்லவை நடக்க வேண்டுதல் செய்வது நல்லது. வடகிழக்கு என்கின்ற ஈசானியத்தில் ஒரு தலைமுடி கூட போடக்கூடாது. எதையும் பாசிட்டிவாக பேசுவது, பாசிட்டிவாக நினைப்பதும் நல்லது. வாசலுக்கு நேரே வாழை மரம் வளர்க்கக்கூடாது. இல்லை என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. வாஸ்துப்படி வீடு அமைந்தால் டாப் மோஸ்ட் பயன்கள்னு பார்த்தீங்கன்னா, பகைவன் கூட நல்லவனாவான். உதாரணம் திருச்செந்தூர் மட்டும், அதாவது கடல் சார்ந்த வாஸ்துப்படி உள்ள கோயில் திருச்செந்தூர் கோயில்.
அனைத்திலும் வெற்றி பெற இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். 60% வாஸ்துப்படி வீடு இருந்தால் பயம்ன்ற வார்த்தையே இந்த வீட்டில் ஏற்படாது. அது உடல் காந்தமயமானது என்று மருத்துவ விஞ்ஞானம் சொல்கிறது. நம் உடல் காந்தம் என்றால் நமது தலை வடதுருவமாகவும் பாதம் தென் துருவமாகவும் இருக்குது. எனவே தான் நாம் வடக்கில் தலை வைத்து படுக்கும்போது உலக காந்தத்தின் வடதுருவத்தை நோக்கி நமது உடலின் வடதுருவம் அமைகிறது. அதன்படி same poles repel and opposite poles attract என்ற தத்துவத்தின்படி உடலின் வடதுருவமும் உலகின் வடதுருவமும் ஒன்றை ஒன்று தள்ளும்போது மூளை பாதிக்கப்படுகிறது. அதனால் மனிதனின் மனநலம் மற்றும் உடல்நலமும் பாதிக்கப்படுவதால் வடக்கில் தலை வைத்து படுத்தால் ஆயுள் குறைவு என நம் முன்னோர்கள் மறைமுகமாக சொல்லி சென்று விட்டனர். நம் இந்திய நாட்டிற்குத்தான் ஈசான்ய மூலை பூகோள அமைப்பின்படி புனிதமானது. இது நாட்டிற்கு நாடு பூமியின் சுழற்சி பாதையை ஒட்டி சிறிது மாறுபாடு இருக்கும். பூமி சூரியனை சுற்றும் போது பூமியின் மேற்பரப்பில் நமது நாட்டின் ஈசான்ய பாகம் சற்று தாழ்ந்தும் தென்மேற்கு பாகம் உயர்ந்தும் இருப்பதால் நமது வீட்டினை கட்டும்போது வடகிழக்கு பள்ளமாகவோ அல்லது தாழ்வாகவோ இருக்க வேண்டும். மலேசியா, சிங்கப்பூர், சீனா போன்ற நாடுகளில் ஃபெங்ஷுயி என்ற பெயரில் வாஸ்து சாஸ்திரம் பார்க்கப்படுகிறது. பல வேறுபாடுகள் இருந்தாலும் அடிப்படையில் இரண்டும் ஒரே கருத்தை கொண்டுள்ளன. பூமி மேற்கிலிருந்து கிழக்காக தன்னுடைய அச்சின் மேல் சுழல்வதால் தான் காலையில் சூரியன் கிழக்கில் உதிக்கிறது, மாலையில் மேற்கில் மறைகிறது என்பதை நாம் அறிவோம். சூரியன் நிலையாகத்தான் இருக்கிறது, நமது பூமிதான் அதை சுற்றுகிறது. சூரிய ஒளியில் அனைத்து ஜீவசக்திகளும் நிரம்பியுள்ளன. மனிதன் மற்றும் அனைத்து உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான சக்திகள் சூரிய ஒளியில் அதிகம் உள்ளது. காலையில் சூரியனிடமிருந்து வரும் கதிரில் ஆக்க சக்திகள் நிரம்பியுள்ளன. காலை கதிர்களில் ஆக்சிஜன், வைட்டமின்கள் நிரம்பி மனித வாழ்விற்கு மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அள்ளித் தருகின்றன. அதனால்தான் காலை வேளைகளில் சூரிய கதிர்கள் வீட்டின் உள்ளே அதிக நேரம் படும்படி கதவுகளையும் ஜன்னல்களையும் வீட்டின் கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு பகுதியில் அமைத்து திறந்து வைக்க வேண்டும். அவை நமக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்குகின்றன. அதே சமயம் மாலை வெயிலில் ஆக்க சக்திகள் குறைவு. அவை உடலுக்கு ஆரோக்கிய குறைவையும் தீய சக்திகளையும் கொண்டுள்ளதால் மாலை வெயில் வீட்டிற்குள் வந்தால் தீய பலன்களை கொடுக்கின்றன.
இதனாலேயே மேற்கு மற்றும் தெற்கில் குறைந்த அளவு ஜன்னல்களும் கதவுகளும் அமைப்பது நல்லது. குறிப்பாக கன்னி மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் பகுதியில் மட்டும் ஜன்னல்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. இதனால்தான் நம் வீட்டில் தெற்கு மற்றும் மேற்கில் உயரமான மரங்களை வளர்த்து மாலை வெயிலை தடுக்க வேண்டும் என சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வாஸ்து புருஷன் என்பவர் பகவான் நாராயணனின் அம்சம். இந்த பூவுலகம் அவரது உடலாகும். இந்த உலகில் உள்ள அனைத்து கட்டிடங்களும் அவரது அனுமதி பெற்றே அமைக்கப்பட வேண்டும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. வாஸ்து என்றால் பொருட்கள் இருக்கும் இடங்கள் என்றும் கூறுவார்கள். வாஸ்து முறைப்படி வீடுகளை அமைத்தால் வாஸ்து பகவானின் ஆசிகள் பெற்று வளமுடன் வாழலாம் என்பதே உண்மை. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று பெரியோர்கள் சொல்வதில் அந்த 16 பேறுகளையும் நமக்கு கொடுக்கும் சக்தி வாய்ந்தது இந்த வாஸ்து சாஸ்திர கலை. நாம் தினமும் பார்த்து மகிழும் டிவி, அந்த டிவியில் பல்வேறு பொருட்களை காம்போனன்ட்ஸ் முறைப்படி ஒருங்கிணைத்தால்தான் டிவியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. சாதாரண பொருட்கள் தானே என்று நம் இஷ்டப்படி அமைத்தால் அது டிவி ஆகுமா? நிகழ்ச்சிகளைத்தான் பார்க்க முடியுமா? அதேபோல் நாம் அமைக்கும் வீடும் நன்றாக ஒருங்கிணைந்தால்தான் அந்த வீட்டில் வாழும் மனிதர்கள் 16 பெற்று வாழ்வார்கள். கைரேகை, ஜோதிடம், எண் கணிதம் அதன் மூலம் மனிதன் தன் எதிர்காலத்தை வளமாக்க முயன்றாலும் வாஸ்து சாஸ்திரம் மூலம் நம் எதிர்கால வாழ்க்கையை நிச்சயமாக வளமாக்கலாம். வாழ்க்கையின் நடப்புகள் எல்லாம் நாம் வசிக்கும் வீடு, வேலை செய்யும் இடம் ஆகியவற்றின் அமைப்புப்படியேதான் நடக்கும். என்னதான் ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடந்தாலும் வாஸ்து தவறாக இருந்தால் கஷ்டங்களும், அதற்கு மாறாக நல்ல வாஸ்துப்படி வீடு இருந்தால் நமக்கு கெட்ட திசா புத்திகள் நடந்தாலும் நம் வீட்டின் அமைப்பு நம்மை கவசம் போல் காத்து நிற்பது பல வெற்றிகளையும் செல்வங்களையும் நமக்கு அள்ளி கொடுக்கும் என்பதும் அனுபவபூர்வமான உண்மை. வாஸ்து என்பது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களின் அடிப்படையாகும். இந்த பஞ்சபூதங்களின் இணையே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருட்களும் ஆகும். அவனன்றி ஓரணுவும் அசையாது என்பதே சான்றோர் வாக்கு. இறைவன் பஞ்சபூதங்கள் மூலமே இப்பிரபஞ்சத்தை இயக்குகின்றார். இறைவன் பஞ்சபூதங்களையும் படைத்து அவை பற்றிய அறிவையும் கொடுத்து தன்னுடைய விதியை தீர்மானிக்கும் முடிவை மதியை முறையாக பயன்படுத்தி மனிதனிடமே விட்டுவிட்டான். ஆனால் மனிதன்தான் அதை புரிந்து கொள்ளாமல் விதியின் கரங்களில் தானே மாட்டிக்கொள்கின்றான். வாஸ்து சாஸ்திரம் என்பது பஞ்சபூதங்களின் சக்திகளை நமக்கு சாதகமாக்கிக் கொள்ளும் பெரும் ரகசியத்தை காட்டுகிறது. பஞ்சபூதங்கள் நமக்கு சாதகமாக்கி உலகையும் வெல்லலாம், அனைத்து செல்வங்களையும் பெறலாம் என்பதே உண்மையாகும். அந்த பஞ்சபூதங்களின் சக்தியான பிரபஞ்ச சக்தியை நம்பினால் நாம் நினைத்ததை அடையலாம். நீ எதை ஆசைப்பட்டாய் அதை கொடுக்க இந்த பிரபஞ்சம் தயாராக இருக்கிறது. அது கிடைக்குமென்றால் உன்னிடம்தான் பிரச்சனை என்று யூனிவர்ஸிடம் கிடையாது என்று சொன்னவர் நமது மக்கள் செல்வன் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள். யூனிவர்ஸ் என்ற பிரபஞ்சம் எப்பொழுதும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க தயாராக இருக்கிறது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை முழுமையாக நம்ப வேண்டும். பிரபஞ்சத்திற்கு பிரித்து பார்க்கும் தன்மை இல்லை. அது இவருக்குத்தான் கொடுக்க வேண்டும், அவருக்கு கொடுக்கக்கூடாது என்றெல்லாம் பார்க்காது. யாராக இருந்தாலும் யூனிவர்ஸுக்கு நாம் அனைவரும் குழந்தைகளே. நாம் நம் சிந்தனையை சரி செய்தால் விரும்பியது நமக்கு கிடைக்கும். விஜய் சேதுபதி தன் 16 வயதில் சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்டு நிறைய ஆடிஷனுக்கு சென்று முயற்சி செய்துள்ளார். பிறகு பல வேலைகளை செய்து அதில் கிடைத்த பணத்தில் படித்துள்ளார். பிறகு அவர் துபாய் சென்று வேலை பார்த்து கொண்டிருந்தார். வேலை பார்த்தபோது ஒரு நாள் கடை வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கே ஒரு கடையில் இருந்த டிவியில் லாரல் ஹார்டி கார்ட்டூன் படம் ஓடிக்கொண்டிருந்தது. அதில் ஒரு கதாபாத்திரம் I am bird, I am bird, நான் ஒரு பறவை, நான் ஒரு பறவை என்று சொல்லிக்கொண்டே இருந்தவர் ஒரு பறவையாக மாறினார். இந்த காட்சி அவர் மனதில் ஆழப்பதிந்து நடிகர் விஜய் சேதுபதி இரவில் தூங்கச் செல்லும் முன் நான் ஒரு நடிகன், நான் ஒரு நடிகன் என்று கூறி வந்தார். பிறகு அதையே சிறிது மாற்றி நான் ஒரு சிறந்த நடிகன், நான் ஒரு சிறந்த நடிகன் என சொல்லி வந்திருக்கிறார். இதைத்தான் ஈர்ப்பு விதி என்கிறோம். அதன் பிறகு அவர் பெரிய நடிகரானார். நாம் ஒன்றை அடைய விரும்பினால் மொத்த பிரபஞ்சமும் நமக்கு உதவும். நாம் நினைத்தது கிடைக்க காலதாமதமானாலும் அது நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை வேண்டும். பிரபஞ்சத்தை நம்பினால் சீக்கிரமே கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.